Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்போ மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாசத்துக்கு ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி அவர் பெயர்ச்சி, புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே ஒரு ராசியில பயணம் செய்கிறார். இந்த பயணம் செஞ்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் என்னென்ன, இத்தனை கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் இருக்கு. ஒன்பது கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது இல்லாம வருஷ பலன், மாத பலன் எல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன செய்யும், அதனுடைய காரகம் என்னென்ன, சுக்கிரனுடைய பணி வந்து என்னென்ன, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கு. கன்னியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் பயணம் செய்யறாரு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று கும்ப ராசியில பயணம் செய்யறாரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம கடைசி, அதாவது காலபுருஷ தத்துவோடி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில ராகு பகவான் பயணம் செய்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி தன்மை உண்டு. இந்த தனித்தனி தன்மையாகப்பட்டது இந்த ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்ம உடம்புல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிறதுனால விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்கள் பன்னிரெண்டு கட்டத்துக்கு எங்கெங்க கோச்சார பிரகாரம் வருது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வச்சு விதி ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் ரொம்ப துல்லியமா இருக்கும். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு குதூகலமா இருக்கும். ஒரு குடும்பத்துல வந்து ஒரு குழந்தை இருந்தாலே அதனுடைய தன்மை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். அந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குதூகலமான இடமா இருக்கும்.
இந்த மிதுன ராசி மிதுன ராசியுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பனிரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உள்ள அதிபதியோட சேர்ந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சிம்ம ராசியில சுக்கிரனும் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு பெயர்ச்சியும், அதாவது மாத பலனா ஒரு இந்த நம்மளுடைய சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன், வார பலன், வருஷ பலன் எல்லாம் வரிசையா கொடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பெஷலா கொடுக்குறோம். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். வாழ்க்கையில சுக்கிரன் இல்லாத ஒரு நிலை இருக்கு அப்படின்னா அது ஒரு வாழ்க்கையாவே இருக்காது. சுக்கிரனுடைய காரகம் செயல்படலை அப்படின்னா வாழ்க்கை வாழ்ந்தும் ஒரு பிரயோஜனமே இல்லைங்கிற மாதிரி போயிடும். சுக்கிரனுடைய பணி வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்தில் உள்ள இன்பங்கள், ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான ஒரு வாழ்க்கை, இதுக்கெல்லாம் காரணமானவர் யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான். காம உணர்வுகள், இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா காம உணர்வுகள் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடையதுதான். நல்ல ரசனை, ரசிக்கிற மனோ பக்குவம், அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், அலங்கார வாசனை திரவியங்கள், சங்கீதம், பொழுதுபோக்கு, பள்ளி அறை சுகம், ராஜபோக வாழ்வு எல்லாம் வரிசையா எழுதி வச்ச மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். இவ்வளோ விஷயங்கள் இந்த சுக்கிரனுக்கு உண்டு. இந்த ராஜபோக வாழ்வு, அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் சுக்கிரனுடைய காரகம் தான். அதாவது கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், சுரோனிதம் ரெண்டுக்கும் காரகர் சுக்கிரன் தான். ஆண் என்றால் சுக்கிலம், பெண் என்றால் சுரோனிதம், ரெண்டுமே. ஒருத்தருக்கு சுக்கிரன் வந்து ஒரு விதி ஜாதகத்துல வக்ரமாவோ நீசமாவோ அஸ்தமனமாவோ ஏதோ ஒரு வகையில பலவீனமா அடைந்தால் அவங்களுடைய வாழ்க்கையில இல்லறம் என்பது ஒரு ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படும். சுக்கிரன் நல்ல நிலையில பாக்கியஸ்தானத்துல நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையில என்றுமே இனிமையான காலம்தான். அவங்களுக்கு எந்த வகையிலையும் சண்டை சச்சரவுகள் வராது, பண கஷ்டங்கள் வராது, வண்டி வாகன யோகங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். எல்லாமே பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையில செல்வந்தரனாவே வாழ்ந்துட்டு சாகிற அளவுக்கான வழி வாய்ப்புகள் கிடைச்சிரும். சுக்கிரமகாதசை இருபது வருஷம். இந்த இருபது வருஷத்துல ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தருக்கு சுக்கிர தசை தொடங்குது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வயசு வரைக்குமே சுக்கிர மகாதசை இருபது வருஷம். அப்ப அவருடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும்? நூறு வயசு வரைக்கும் எவ்வளவு சம்பாதிப்போமோ அந்த சம்பாத்தியத்தை அந்த இருபது வருஷத்துல சம்பாரிச்சுட்டு உக்காந்து வாழ்க்கையில என்ஜாய் பண்ணி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க அந்த சுக்கிர தசையில். அப்ப சுக்கிரன் எந்த அளவுக்கு அவருடைய பங்களிப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. எந்த ஒன்பது கிரகங்கள்லையுமே ஒன்பது கிரகங்களுடைய கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்மளுடைய மனிதனுக்கு பயன்படுது. அந்த மனிதனுக்கு பயன்படக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து வந்து எது கூட தேவைப்படுது, எது குறைச்சி தேவைப்படுது, எந்த தசாபுத்தி காலங்கள் நடக்குது, என்ன கோச்சார காலங்கள் நடக்குது, உங்களுடைய விதியில இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே அமர்ந்திருக்கு, அதனால என்ன நல்ல பலன் நடக்கும், இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு அதன் மூலியமா செயல்படுறது ரொம்ப ரொம்ப ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஒரு சிலர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. கமெண்ட் பண்ண விஷயங்களை நம்மளால ஒரு சில விஷயங்களை அட்டன் பண்ண முடியுது, ஒரு சில விஷயங்களை அட்டன் பண்ண முடியாமையே போயிடுது. எல்லாருக்குமே நம்ம சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்க்ரீன்ல நம்பர் வருது, நம்பர் பண்ணி ஃபோன் பண்ணி டைரெக்டாக கூட நீங்கள் பேசிடலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பணி அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு செயல்பாடாகவே இருக்கும். அதில் எந்த விதமான குறைபாடுகளுமே இருக்காது. சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருந்தால் நல்லாவே இருக்கும், அதில் எந்த குறைபாடுமே இருக்க வாய்ப்பு இல்லை. சுக்கிலம் சுரோனிதம் சொன்னோம்ல, கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம், இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கரு உற்பத்திக்கு தேவையான ஒரு விஷயம். அப்போ ஒரு குழந்தை என்பதே ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுக்கிலம் சுரோனிதம் நல்லா இருந்தா தான் அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையில சந்தோஷங்கிற ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறாங்க. குழந்தை இல்லாத ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குருட்டுத்தனமான ஒரு வாழ்க்கை தான் அது. குழந்தை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு குழந்தையே இல்லாம கடைசி வரைக்கும் வாழ்றாங்க. என்னதான் வாழ்ந்தாலும் அவங்களுக்கும் ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஆதங்கம்னாலும் இருந்தே தீரும். பெரிய ஆதங்கம் தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா மனசுங்கிற ஒரு விஷயம் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படும். அப்போ எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாதகத்துல விதி ஜாதகத்துல சுக்கிரன் நல்ல நிலையில இருக்காரா, கெட்டு போய் இருக்காரா, மற்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா. ஒரு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறந்தவொடனே ஜாதகம்னு ஒண்ணு உருவாகிறது இல்லை. கரு என்னைக்கு உற்பத்தி ஆகுதோ அன்னைக்கே ஜாதகம் உருவாயிருது. குழந்தை பிறந்து தாயினுடைய கர்ப்பத்தில் இவ்வளவு நாள் இந்த குழந்தை இருந்துச்சு அப்படிங்கிற செல் நீக்கி இருப்பு இவ்வளவுன்னு எழுதும் பொழுது அந்த தசாபுத்தி காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தெரிஞ்சு நடத்தும் போது நல்லாவே இருக்கும்.
உங்களுக்கு இந்த சுகபோகமான ஒரு வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அதாவது ஒரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல இடத்துல இருக்கும்போது நல்லதை செய்வார், கெட்ட இடத்துல இருக்கும்போது ஒரு நோயை உருவாக்குறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட நீரிழிவு நோய், பால்வினை நோய் போன்றவற்றை இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இது சுக்கிரன் தான் காரணம். பால்வினை நோய் வந்தாலும் அவர் தான், நீர்க்கட்டிகள் இந்த மாதிரி இதெல்லாம் வர்றது எல்லாமே வந்து பாருங்க அவருடைய இதுதான். அதாவது சுக்கிரன் வந்து எந்த நிலையில ஒரு ஜாதகருக்கு அமையுது அப்படிங்கிறத வச்சுதான் தன் மனைவியினுடைய சுபாவம் என்னங்கிறதே கண்டுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒரு திருமணம் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு எப்படி மனைவி வரும் அப்படிங்கிறத நினைக்கிறோம் அப்படின்னா சுக்கிரனை வச்சு பார்த்துட்டு போயிடலாம். இப்படி மனைவி தான் அமையும் அப்படிங்கிறது. தன்னை மீறினது அமையுமா, தனக்குள்ள அடங்குனது அமையுமா, எப்படி என்ன, அதே மாதிரி கணவன் வந்து நமக்கு எப்படி அமைவாரு அப்படிங்கிற விஷயம் அது எல்லாமே பார்த்துடலாம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் சுக்கிரன் வந்து யாராருக்கு பலவீனம் அடையுதோ அவருடைய துணையால் அவர் மகிழ்ச்சி பெற முடியாதவராய் போயிடுறாரு. சுக்கிரன் வந்து யாராருக்கு பலம் இழந்து பலவீனம் ஆகிறாரோ அவர் துணையோடு மகிழ்ச்சி பெற இயலாதவராகி விடுகிறார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்துல இறங்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அறிகுறி தான் அது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் அது. சரி, சூரியனோட சேர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துலதான் சூரியனோட சேர்ந்து இருக்கும், அதை விட்டா அடுத்த கட்டத்துல இருக்கும். இல்ல ஒரு கட்டம் ரெண்டு கட்டத்துக்கு உள்ளதான் சுக்கிரன் பயணம் செய்வார். புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டம் ரெண்டு கட்டம் அதுக்குள்ளதான் செய்வார். அப்ப இந்த கிரகங்கள் மூணுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லி சொல்லுவோம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, சனி பகவான், குரு பகவான் எல்லாம் இந்த வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை நடக்கக்கூடிய இந்த கிரகங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அதுதான் திடீர் ராஜயோகம், திடீர் விபரீத ராஜயோகம், கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம், இதெல்லாம் நம்ம சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து திடீர் பணம் வரவு செலவு இந்த மாதிரி எல்லாம் கொடுத்துட்டு வாழ்க்கையில திடீர் முன்னேற்றங்களை ஏற்படுத்தி விட்டு போயிடும். அப்புறம் அதுக்கடுத்து அவருடைய வாழ்க்கை என்பது அவர் அவருடைய நிலையை பொறுத்தது. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் பதினஞ்சாம் தேதி சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. ஆடி மாதம் என்பது தட்சிணாயன காலத்தின் முதல் மாதம். தட்சிணாயன காலம் ஆடி மாதம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாத காலம் தட்சிணாயன காலம். இது தேவர்களுக்கு ஒரு நாள் இரவு பொழுதாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலம் உத்தராயண காலமாகவும், அது வந்து தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுதாகவும் நிர்ணயிக்கப்படுது.
அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இரவு பொழுது பகல் பொழுது என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுலயே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஆடி மாசம் தேவர்களுக்கு வந்து அம்மனுக்கு உகந்த ஒரு மாதம், தேவ அதாவது பித்ருக்களுக்கு உகந்த நாள் அமாவாசை. ஆடியில வரக்கூடிய அமாவாசை வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் தர்ப்பணம் கொடுக்குறாங்க, திதி கொடுக்குறாங்க, இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் ஆடி அமாவாசையில் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல அதாவது நல்ல விஷயங்களா இருக்கட்டும் கெட்ட விஷயங்களா இருக்கட்டும் அது நம்ம பார்த்து வச்சுக்கிற ஒரு விஷயம் தான். இந்த சுக்கிரனுடைய இதா இருக்கட்டும் மற்ற கிரகங்கள் குரு செவ்வாய் எல்லாம் சந்திரன் எல்லாம் ஒன்னா இணைவுல இருக்கு. அப்ப இவரை பொறுத்தளவுக்கு குரு மங்கள யோகத்துல கூட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த யோகம் வந்து உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு இந்த குரு சுக்கிர பயிற்சியில. அதாவது இந்த சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் இந்த மிதுன ராசியில மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிசம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால செவ்வாய், குரு, சந்திரன் எல்லாம் ஒன்னா இணைவுல இருக்கு இந்த சுக்கிர பயிற்சி. அப்ப ரெண்டு இணைவுல இருக்கையில செவ்வாய் அப்படின்னா முருகன் அர்த்தம், குரு அப்படின்னாக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுப கிரகம், அது குழந்தை காரகன் இப்படிலாம் நம்ம அழைக்கப்படுது. இருக்கக்கூடிய கிரகங்களே தேவகுரு அவர் தான். அப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய அம்சமும் சரி, இந்த செவ்வாயுடைய அம்சமும் சரி, திருச்செந்தூரில் வழிபடக்கூடிய ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு விஷயம். குரு பகவானுடைய அனுக்கிரகம் கதிர்வீச்சுக்கள் அனைத்தும் அப்படியே முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா அது திருச்செந்தூர் மட்டும்தான். செவ்வாயினுடைய அனுக்கிரகமும் அங்கே அப்படியே கிடைக்கும். ஆனால் ரெண்டுமே கிடைக்கக்கூடியதுனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தையின் வரம் வேண்டி அங்கே போறதா இருக்கட்டும், திருமணத்துக்காக வரம் வேண்டி போறதா இருக்கட்டும், ரெண்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒரு வாய்ப்பாகப்பட்டது பயன்படுத்திக்கங்க. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அறிமுகமே இல்லாத ஒரு நபர்கிட்ட கூட கடகடன்னு போய் அவங்க வாட்டில் பேசிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அறிமுகம் பண்ணின ஒரு நபர்கிட்டோட தான் நம்ம பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்க மாட்டாங்க. அடுத்தவர்களை பேச்சால் கவரக்கூடிய ஒரு தன்மை திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடம்பரம், பகட்டான ஒரு விஷயம், பேச்சுவார்த்தை பந்தாவா பேசுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே பாருங்க திருவாதிரை ராகுடைய நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே நிறைய பண்ணுவாங்க. அது இல்லாம அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரங்கள் மூன்று பாதம் இருக்கு. புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்காக பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்துல இருக்காரு. அவர் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் பயணம் செய்யக்கூடிய ஒரு நேர காலங்கள். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த புனர்பூச நட்சத்திரம் செவ்வாய் சந்திரன் எல்லோட சேர்ந்து இருக்கிறதுனால பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்ங்கிற மாதிரி அவருடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு எதிர்காலங்கள்.